கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்தவர்கள் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு இந்த உலக காரியங்கள் நிறைய சொல்லிக் கொடுக்குறோம் இல்லையா? அதாவது பையன் எப்படி வந்து ஒரு நல்ல காலேஜ் படிக்கணும், என்ன ஸ்கூல் படிக்கணும், என்ன மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதணும், என்ன மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும் அப்படின்னு நிறைய நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். நம்மளும் தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நல்ல ஒரு ஆவிக்குரிய சபைக்கு போகிறோம், தேவனை உண்மை மொத்தமாக தேடுறோம், அவருக்கு பிரியமாய் நடந்து கொள்கிறோம், நிறைய ஊழியங்கள் கூட நாம் செய்கிறோம். ஆனால் நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுறது என்ன காரியம்னா, அந்த ஊழியங்கள் வந்து நம்ம குடும்பத்தில் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறதே கிடையாது. உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் நம்ம ஊழியம் செய்கிறோம். ஆனால் நம்ம சொந்த குடும்பத்தில் தன் மனைவி பிள்ளைகள் இடத்துல அந்த ஊழியம் செய்கிறதே இல்லை. அது கர்த்தர் பார்த்து கொள்வார். நான் வந்து ஊழியத்தை வெளியே செய்வேன், என் குடும்பத்தை கர்த்தர் பார்த்து கொள்வார். கர்த்தர் பார்த்து கொள்வாருங்க. ஆனாலும் நமக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்குது இல்லையா? ஒரு தகப்பனாய் ஒரு தாயாய் நம்ம குடும்பத்திற்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த பொறுப்பை நம்ம தவறும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுன்னா, நம்ம பிள்ளைகள் வழி விலகி போயிடுறாங்க. ஒரு நல்ல ஒரு வசனம் நீங்க பார்த்தீங்கன்னா சங்கீதத்துல இருக்கு. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது ஒன்பது, வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதினால்தானே. ஒரு வாலிபன் எப்படி வந்து தன் வழியை காத்து கொள்வான்னா வசனத்தின்படி நடக்கிறதாம். அந்த வசனத்தை சொல்லி கொடுக்கறது யாருடைய கடமைனா, ஒரு குடும்பத்தின் ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடர், ஆவிக்குரிய தகப்பன் வந்து அந்த வீட்டின் தலைவராகிய கணவன் தான். அவரு தான் என்ன பண்ணணும், தன் பிள்ளைக்கு ஆவிக்குரிய சத்தியங்களை சொல்லிக் கொடுக்கணும். அதை சொல்லி கொடுக்கறதே இல்லை. இல்லை நம்ம என்ன நினைக்கிறோம், என் பிள்ளை தானா கத்துக்குவான், அவன் வந்து சர்ச்சுக்கு போறான், சண்டே கிளாஸ் போறான், அவன் அங்க கத்துக்குவான், இல்லை வந்து நிறைய ஸ்பிரிச்சுவல் மீட்டிங்ஸ் அனுப்புகிறோம், அங்கே கற்றுக்குவான்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையாக நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறோமா, அதுதான் ரொம்ப முக்கியம். புலம்பல்ல நீங்கள் வாசிக்கும் போது புலம்பல் மூணு இருபத்தி ஏழுல, தன் இளம் பிரயாத்தில் நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது. சின்ன வயசுலேயே நம்ம என்ன பண்ணணும்னா, தேவனை பற்றி அறிகிற அறிவை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துரும். அவங்க அந்த டைம்லேயே வந்து தங்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் எல்லாம் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம். அப்பா அம்மா சம்பாதிக்கிறது கிடையாது, அப்பா அம்மா ஈஸியாக வாங்கி கொடுக்குறாங்க அதனால வருதுன்னு கிடையாது. எல்லாமே வந்து தேவன் கொடுக்குற ஆசீர்வாதம். தங்கள் படிப்புனாலும் சரி, தங்களை சாப்பாடுனாலும் சரி, தங்க போகிற ட்ரெஸ்ஸஸ்னாலும் சரி, இருக்கிற வீடுனாலும் சரி, அது யார் கொடுத்ததுன்னா தேவன் கொடுத்ததுங்கிற அந்த ஒரு எண்ணத்தை ஃபர்ஸ்ட் நம்ம பிள்ளைகளுக்கு வளர்க்கணும். எல்லாம் சும்மா வந்துடுதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு வந்து தேவனை சார்ந்திருக்கிற ஒரு பழக்கமே இல்லை. எதுனாலும் எங்கள் அப்பா அம்மா செய்வாங்க, நான் வேலை செஞ்சால் எனக்கு சம்பளம் கொடுப்பாங்க, நான் போய் வாங்கிக்குவேன். எனக்கு உடம்பு சரியில்லையா நான் ஹாஸ்பிட்டல் போவேன், எனக்கு வந்து உடம்பு சரியாயிரும். நான் எதுக்கு தேவனை தேடணும்? இந்த முரட்டாட்டமான ஒரு வாழ்க்கைக்குள்ள நம்ம பிள்ளைகள் போய் கொண்டிருக்காங்க. நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, தேவனை உண்மையும் உத்தமமாய் தேடுற இந்த ஜெனரேஷன்ஸ் பிள்ளைகள் ரொம்ப குறைஞ்சு போயிட்டாங்க. அதுக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம அப்பா அம்மாக்கள் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய வேதத்தை நம்ம கொடுக்காதான். இப்படிதான் வந்து பழைய ஏற்பாடு காலத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா,